நான் மாட்டோம்னு சொன்னதுக்கு
சரி.
கறிக்கடைக்காரு மச்சானுக்கு என்னைய கேட்டாங்க.
ஏய் ஏண்டி, நல்லா ஆடு வெட்டுவாரு, கோழி வெட்டுவாரு, கறி எல்லாம் கொண்டு வாரு. நீ நல்லா ஆக்கி இறக்கி தின்னு நல்லா கொழு கொழுன்னு இருப்ப.
என்ன பண்ண, நான் கல்யாணம் முடிஞ்ச நைட்டு சண்டால எங்கேயோ ஒரு 28 ஆடு உரிக்கிறதுக்கு ஆர்டர் வாங்கியிருப்பேன் போல.
ஆ சரி.
28 ஆடு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
ஒரு ஆடு மட்டும் ஓடி போச்சு.
ஐயய்ய,
பாதி நேரத்தில் முடிச்சு பார்க்குறேன், ஏன் தோலை கழட்டிட்டேன்.
என்னடி சொல்ற?
என்ன ஆடு மாதிரியே கருப்பா இருந்திருப்ப,
சப்பை எனக்கு தெரிஞ்ச நல்ல வேலை. ஆமா, ஆறு
ஆமா,
அது மாத்தி பிடிச்சா போல இருக்கு.
நல்ல நல்ல வேலை.
அதான் அதான். ஆ
ஒரு வேளை காயடிச்சு உரிப்போம், காயடிச்சு.
பிடிச்சி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கேன்.
அதனால அவர் நான் மாட்டோம்ட்டு, நான் மாட்டோம்னு சொன்ன
ஏய் சீ, நான் சீ, கர்மம். ஏய் அவர்
அவன் மண்டையை நக்கி நக்கி மசர் இல்லாம போச்சு.
ஆமா, அவர் என்னடி உன்னை இப்படி பாக்குறாரு? காம பார்வையா இருக்குடி.
ஆனா ஒரு ஆம்பளத்தை பிள்ளைக்கு இப்படி கும் கொடுத்து வாசிக்கிறானே.
ஏய் அங்க கூட அங்க அதெல்லாம் தொழில் செய்யறது
ஆனா அந்த அந்த பிள்ளையில வந்து என்ன பண்ணுவேன்? குமுக்கு தானா?
என்ன? ஏய் அப்ப குமுக்கு வர.
ஒரு அமுக்கல் ஒரு குழுக்கள்.
ஏய் இப்ப நான், ஏய் இப்ப நான்டி, ஏய் இப்ப நான் உன்னை மாதிரி நானும் பண்ணுவேன்.
ஏய் நீ எல்லாம் போயிடாத, பனைமரத்தை புடுங்கி உள்ள விட்டுருவேன்.
ஏன் வாய மூடு. ஏய் அப்ப நான் இழுத்து விடுமோ?
ஈக்கி ஈக்கியா அப்புறம் பாஞ்சுக்கிறேன்.
ஈ.
அதனால அவரை நான் மாட்டேன்ட்டேன்.
சரி.
நான் மாட்டேன்னு சொன்னதுக்கு பாவம் ஆர்வத்தை புள்ளி எங்க பாரு.
ஆ
என்னப்பா அப்படி ரொம்ப சிரமப்பட்டு உட்கார்ற?
அதான் நேரம் ஆக ஆக அப்படியே ஏறுது.
இல்லடி, இறங்க இறங்கினதே மாடு கொஞ்சம் பொசிஷன்ல உட்கார.
ஆ
ஆமா, நான் மாட்டம்னு சொன்னதுக்கு மைச்சட்டுக்காரு மச்சானுக்கு என்னைய அடடா.
சரி. ஏய் ஏண்டி ஒரு திருவிழா தேவை வந்துச்சுன்னா ஏண்டி என்ன?
அவன் பாரு எச்சி புத்திய வேணாம்ன்றியா? உனக்கு வாக்கப்பட்டாலும் தகட்டி எரிஞ்சிருவேன்.
ஏன் நல்லா ஏத்துறோம் இறக்குறோம், நல்லா பிரைட்டா இருக்கு, நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
இவன் ஏத்தி இறக்கி என்ன பண்ணா நல்லா இங்கிட்டு கடலோர பகுதி வந்தா 2 கிலோமீட்டர் நடந்து கூட தூக்கிட்டு வருவேன்.
ஆமா,
3 மணி நேரத்தில் அவுத்துட்டு போயிருவேன் கையில ஒடிச்சுக்கிட்டு.
நான் என்ன சொல்றேன்? அப்படியா?
அவனுக்கு வாக்கப்பட மாட்டேன்ட்டேன்.
சரி.
இந்த மைக் செட்டுக்காரர் தொப்பி போட்டு உட்காந்துருக்காரு.
தொப்பி
நீங்க தானா போனவர்?
என்னது ஓனர் இல்லையா?
நீங்க இல்லையா? அப்புறம் அந்த பிள்ளை நம்பரை கேட்டுக்கிட்டே இருக்கிய,
அதான் போகையில நான் நம்பரை கொடுத்துட்டு போறேன், அப்பதானே எனக்கு மைக் செட்.
வேணாமா? அவன் நம்பர் சொல்லுவாங்க.
ஆ
அவன் நம்பர் சொல்றேன் பாஞ்சுக்கங்க.
ஆ
100 101 108 7.5 8.75.
ஆமா,
பூரா 108 நம்பர் ஆம்புலன்ஸ் ஒன்று சுத்தி வந்துடும்.
இதான் என் ஃபோன் நம்பரு.
ஏய் ஏன்டா மைச்சட்டுக்காருக்கு நான் வாக்கப்பட மாட்டேன்ட்டேன்.
ஏய்
என் 6வது புருஷன் மைச்சட்டுக்காரன் தாண்டி.
ஏ
போன மாசம் உனக்கு கால் உடஞ்சு வச்சு.
அப்படியா? சரி.
கால் உடஞ்சது நல்லதாண்டி.
ஏ எப்படி நல்லதுன்னு சொல்ற?
ஏன்
யாராச்சும் புருஷனுக்கு கால் உடைச்சது நல்லதுன்னு சொல்லுவாங்களா?
சத்தியம் என்ன நீலாம் நல்லன்னு சொல்ல மாட்டேன்.
அப்படியெல்லாம் உண்மையை சொல்ல முடியாது.
கிறகம் தொலைஞ்சிட்டு விட்டுருவேன்.
ஆமா.
ஆமா, என் புருஷன் ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல என்ன நடி வச்சிருப்பாங்க?
ஆ சரி. என்ன பால் பழம் தேனு என்னடி?
உன் முகர குடிய கெடுத்துறியாடி. தேனு
ஏண்டி அத்தாடி நாக்க பாரு.
ஏ அந்த பொம்பளை பிள்ளை கரெக்டா தாப்பா சொல்லுது.
ஏப்பா தேன் எதுக்கு வைப்பாங்க?
ஏய்
எங்க நாக்க நீட்டு.
இனிப்பு பார்த்தாலும் என்ன தொட்டுக்கலாம் இல்லையா?
அப்ப வந்தது பூரா அன்னைக்கு எனக்கு குலவ கேஸ் தானா?
ஆமா.
சரி, எல்லாம் வச்சிருப்பாங்க.
ஏய், அதெல்லாம் உன்னைய சொல்லு, எங்க அண்ணங்க எல்லாம் சொல்லாத.
ஆனா என் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கெல்லாம் பினாயில தான் வைக்கணும்.
ஆமா, எதுக்கு எதுக்கு? என் வாயை நல்லா கழுவவா?
வாயை கழுவல்ல.
வீட கழுவ.
ஆமா, எல்லாம் வச்சிருப்பாங்க.
சரி.
என் புருஷன் என்னன்னு தெரியுமா வச்சிருந்தாரு?
என்ன வச்சிருந்தாரு? என்னது?
மாடு மாடு வலையக்கு வந்து சிக்குது வலையில.
என்னத்தா? ஆமா.
ஆமா, என்ன?